புரியுங்களா? என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாவை வந்து நீங்கள் போட்டுக்கணும். இந்த பாவையை நீங்கள் இந்த மரத்தில் தான் போடணும். போட்டு என்ன செய்யணும்னா, அஞ்சு எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சுக்கணும். வாழையில இப்படி போட்டுக்கணும். ஓகேங்களா? போட்டு இந்த மாதிரி சக்கரம் வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணி உங்களுக்கு வந்து எட்டி மை தருவோம். அப்படின்னு காளி வசிய மை. இதுக்கு அஷ்டகர் மையெல்லாம் நீங்கள் தடவக்கூடாது. அஷ்டகர் மையெல்லாம் இதில் தடவக்கூடாது. காளிக்கு தனி மை இருக்குது, காளி வசிய மை இல்லைன்னா எட்டி மை. இந்த மையை இதில் தடவும். சரிங்களா? தடவிட்டு இந்த தகடை வந்து இங்கே வச்சிடணும். வச்சுட்டு கணவன் மனைவி போட்டோ, கணவன் மனைவி போட்டு யாருக்கு யாரை வசியம் பண்ண போறோம்னு ஒரு போட்டு வச்சுக்கோ. நல்லா பார்த்துக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுக்கணும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு ஒரு தேங்காயை உடச்சி இங்கே வச்சுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. தேங்காயை உடச்சி இங்கே வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னா, அவுள் பொரி கடலை நல்லா காதில் வாங்கிக்கோங்க. அவுள் பொரி கடலை, ஃப்ரைட் ரைஸ் இல்லை கறி சோறு, ஒயிட் ரைஸ் செஞ்சு கறி குழம்பு வைக்கணும், கறி சோறு வைக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வச்சுக்கணும். அவுள் பொரி கடலை வச்சுக்கணும், சரக்குங்க வச்சுக்கணும், சுருட்டுங்க வச்சுக்கணும். காதில் கருமணி, காதில் கருமணி, அது நாட்டு மருந்து கடை இருக்குன்னா அது ஒன்று வச்சுக்கணும். சரக்கு, கறிசோறு, இது அவுள் பொரி கடலை, இந்த எல்லாத்தையும் லைனாக வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணுங்கன்னா, சுருட்டு முக்கியமாக வச்சாகணும். காதில் கருமணி வச்சிடணும். ரெண்டாவது என்ன செய்யணும்னா, ஆடு வெட்டுற கடையிலேருந்து ரத்தத்தை வாங்கிட்டு வரணும். அந்த ரத்தம், இந்த ரத்தத்தில் வந்து பொரி பொரியை கலந்தணும். பொரியை கலந்து அது கொஞ்சம் பயிராக வச்சுக்கணும்.
சாப்பாடு கலக்கலாமாய்யா?
சாப்பாடும் கலந்துடலாம். கலந்து அது கொஞ்சம் வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சால் கருவாடு கூட சுட்டு வைக்கலாம். முடிஞ்சால் கருவாடு கூட சுட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஊதுவத்தியை எடுத்து விடலாம். ஊதுவத்தி என்னன்னா, முதல்ல வந்து ஊதுவத்தியை கொளுத்திட்டு கணபதி மந்திரத்தை சொல்ல தொடங்கணும். ஓம் ரிங் கங் கங் கணபதியை வசி வசி ஒரு மூணு வாட்டி அந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே மகமாயி ரீயும் சவும் ஐயும் கிரீம் ஸ்ரீயும் ஓம் உச்சிஷ்ட காரிய இன்னார்க்கு இன்னார் வசி வசி. பொரியை எடுத்து ரெண்டு ரெண்டு பொரியா இங்கே வச்சு இந்த பொரியை எடுத்து வச்சுக்கணும்.
அங்கே ஆள் இருப்பாங்க பாரு.
ரெண்டு ரெண்டு பொரியாக எடுத்து எடுத்து மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு ஊரு கொடுத்துட்டு தேங்காய் வச்சுருங்க, எல்லாமே வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மாதுளம்பழம், மாதுளம்பழத்தில் ஒரு கற்பூரத்தை வச்சு காளியை சுற்றி உடைச்சிடணும். மந்திரத்தை சொல்லி என்னார் என்னார் ஓ நம பகவதே மகமாய ரீம் சோமலட்சுமி உச்சிஷ்ட காளி என்னார்க்கு என்னார் வசி வசின்னு சொல்லி மாதுளம்பழம் உடைச்சாங்க.
கேட்டிங்களா? மாதுளம்பழம் உடச்சிட்டு ரெண்டாவது விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பூசு மூணு எலுமிச்சம்பழம், மூணு கனி, ஒரு எலுமிச்சை பழத்துக்கு மூணு வாட்டி மந்திரத்தை சொல்லி நீங்கள் எலுமிச்சை கனி உடைக்கணும். எலுமிச்சம்பழம் கனி முடிச்சிட்டு பிறகு பூசணிக்காயை உடைக்கக்கூடாது. கோழியை அறுத்து விடணும். கோழியை வந்து அறுத்து விட்டுட்டு மூணு வாட்டி சுற்றிட்டு மந்திரம் சொல்லி அதுக்கப்புறம் கோழியை அறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பூசணிக்காய் உடைக்கணும். பூசணிக்காய் உடச்சிட்டு கோழியை அறுக்கவே கூடாது. புரியுதா? என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூசணிக்காய் வந்து மனுஷ உயிருக்கு சமம். உயிர் புரியுதுங்களா? மனுஷனை மொதல் பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோழியை பலி கொடுக்கக்கூடாது. பெரிய உயிர் புரியுதுங்களா? சின்ன உயிரை பலி கொடுத்துட்டு தான் பெரிய உயிரை நீங்கள் பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் ஒரு பதினோரு வாட்டி அவங்களுக்கு போயிட்டால சொல்லி மந்திரத்தை பண்ணணும். இதுக்கு வந்து செவ்வார்லி பூ வைக்கலாம். காளிக்கு செவ்வார்லி பூவு வைக்கலாம்.
செவ்வரளி
துளுக்க சாமந்தி அந்த பூவை தலையை போட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லை குறி இல்லாதவங்க ரெண்டு ரெண்டு பூவாக போட்டு செவ்வார்லி பூ இல்லை துளுக்கு சாமந்தி பூவாக போட்டு நீங்கள் வந்து இந்த பூஜை பண்ணிட்டு அப்படி எடுத்து சுடுகாட்டில் இந்த படையில் எல்லாமே மொத்தமாக ஒரு சுடுகாட்டில் பணம் பச்சிருப்பாங்க.
செவ்வரளி பூ
நல்லா கேட்டுங்க. பணம் பச்சை இடத்துல கல் இருக்கும். கல்லுக்கு பக்கத்தில் முகம் தலாங்க தான் வைப்பாங்க. நல்லா பள்ளத்தை நோண்டி காளி பாவியோட சக்கரத்தோட சக்கரத்தோட நீங்கள் பச்சிட்டு மேலே கல்லை தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், இல்லை நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், சிலருக்கு ஒரு மணி நேரத்துக்கு வேலை முடியும். ஆனால் இதில் நீங்கள் வசியம் பண்ணாலும் காமமோகினி சக்கரம், கும்மா உம்மா சக்கரம் கொடுத்துரும் பாருங்க. அந்த கும்மா உம்மா சக்கரம் நீங்கள் போட்டு கொடுத்துதான்
அவங்க கொடுத்தணும்.
நல்லா கேட்டுங்க. அந்த சக்கரம் இல்லாத எந்த ஒரு வசியமும் செய்யாது, வசியத்துக்கு மட்டும்.
வசியத்துக்கு மட்டும்.
இதே சக்கரத்தை வச்சு மந்திர பேரை வந்து ரிவேஸ் எழுதி புரியுதுங்களா? ஓம் உச்சிஷ்ட காளிய இன்னார்க்கு இன்னார் வித்துவேஷ்ணாய வித்துவேஷ்ணாய பிரிக்க. ஓம் ஓம் உச்சிஷ்ட காளிய இன்னார் இன்னாருக்கு வேதனாய வேதனாய, புரியுதா? உச்சாடைய உச்சாடைய, ஆக்கர்ஷி ஆக்கர்ஷி, மாறினானா மாறின மாறினாங்க. அந்த காளி வச்சு மாரணம் பண்ணிங்கன்னா ஒரு நாள், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ரெண்டு நாள் முடிஞ்சிடும். இதே இதே இதுக்கு வந்து ஆடை பலி கொடுத்தீங்கன்னா, பூஜை பண்ணி ஆடை பலி கொடுத்து ரத்தத்தை இது மேலே பூசினீங்கன்னா சீக்கிரம் வேலை நடக்கும். இதே பாவை போட்டு ஒரு எருமையை பலி கொடுத்தீங்கன்னா அதோடு சூப்பராக வேலை நடக்கும். ஒரு மணி நேரத்தை சக்ஸஸ் பண்ணும். புரியுதுங்களா? இதையே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பேரில் வந்து எஃபி மை இல்லை, காளி வசிய மை இல்லை, ஐங்கோல மை இருந்து நீங்கள் இதை வேலை பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் வேலை பார்க்கலாம். இங்கேயே செக் பண்ணிட்டே போகலாம். மாறின வேலை வசிய வேலை கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். ஆனால் மாறின வேலை அடிச்சுக்க முடியாது. ஒருத்தவங்க அழிக்கணும்னா காளி வச்சு அழிச்சிடலாம்.
புரியுதுங்களா? இது ஒரு முறை. பாவியே போட தேவை, பாவியே போட தேவை.
இது போட தேவையில்ல.
நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதே சக்கரை தண்ணி எடுத்துக்கணும். யாரை வந்து அழிக்க போகிற அவங்களுடைய பேர் இன்னார் மகன், அவங்க அம்மா பேர் போட்டு இன்னார் மகன் இன்னார் போட்டு நீ என்ன வேணாலும் எழுதிக்கலாம். கை காலை உடைக்கணும் எழுதிக்கலாம், தலையை உடைக்கணும் எழுதிக்கலாம், எது வேணாலும் எழுதிக்கலாம். எழுதிக்கின்னு இந்த தகடில் அவருடைய போட்டோ வச்சு சுருட்டிக்கணும். ஏகம் கொண்ட வளர்க்கணும். எட்டி இருக்கு குச்சி இருக்கு, எட்டி குச்சி, அப்படி இல்லையா வேப்பங்குச்சி, இல்லை பொங்கு குச்சி. எட்டி குச்சி அல்லது வேப்பங்குச்சி அல்லது பொங்கு குச்சி. பொங்கு எண்ணெய் ஊற்றி வேற யாகம் வளர்த்தோம்னா மாறணும். வேப்ப எண்ணெய் ஊற்றி நீ இதுன்னா.